போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம்.
போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.
போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.
போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். இந்த போதைப் பொருள் யூஸ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க நாங்கள் தென்காசி எக்ஸ்பிரஸ்லேருந்து வரோம். நாங்கள் போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்காண்டி நாங்கள் வந்து பேட்டி எடுக்க போகிறோம். இது போதைப் பொருள் அவங்க யூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்லாம் வருது, அதனால உங்களுக்கு படிக்கிற பசங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்லாம் வருதுன்னு கொஞ்சம் தெளிவுபடுத்தலாங்களா?
யூஸ் பண்ணுறதுனால உடம்புல நல்லா நிறையா நோயெலாம் வருது. அது இப்போ ஸ்கூலில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால அங்கே ஸ்கூலில் வச்சு அவங்க பாட்டு யூஸ் பண்ணிட்டு உட்காந்ததுனால இது மே மேலிடத்துலேருந்து தடை பண்ணால் தான் நல்லது.
போதையில்லா தமிழகத்தை உருவாக்குறதுக்கு நீங்கள் என்ன ஏதாச்சும் ஒரு ரெண்டு ஐடியா நீங்கள் சொல்லலாமா?
அதாவது போதைப் பொருட்கள் தடுக்க என்னன்னா வந்து இந்த காவல்துறையில வந்து ஸ்ட்ரிக்டா பிடிக்கணும். ஒரு ஒரு கடையா போய் என்ன என்ன பண்றாங்க, எது எது செய்யறாங்க அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டா பிடிச்சி அதான் நடவடிக்கை வந்து கரெக்டான முறையில வந்து கரெக்டான இடம்.
தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கு?
போதை வந்து கவர்மெண்ட் தானே கொடுக்கு. இன்னைக்கு ஒரு குடும்பம் நிம்மதியா வாழ முடியல. ஒருத்தன் ஒரு வேலைக்கு போயிட்டு வராங்கன்னா, இப்போ ஒரு பிள்ளை காலேஜுக்கு போகுதுன்னா அவன் முந்நூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு வரான். நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க, என்ன செய்வாங்க? பெண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மேக்சிமம் அது இல்லைன்னா அந்த கொரோனா காலத்துல ஆறு மாசம் மதுக்கடை இல்லாம இருந்தது. யார் செத்தா என்ன? அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கூடக்கூடிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், வரவேற்கான விஷயங்கள். மது ஒழிக்கைக்கு எல்லாரும் போராடுதோம்.
எம்எல்ஏ எம்பிக்கு காசை கொடுத்து அப்படி கொண்டு வர்றாங்க. அதை கம்பெனி முடிட்டா இங்கே யாரும் வராதுல்ல. கம்பெனி முதல் மூடணும். விற்கிறவங்களை பிடிச்சி தொந்தரவு பண்ணா இப்படி போலீஸ்காரங்க வந்து விற்கிறவங்க வந்து இது தொந்தரவு பண்ணாங்க. வராமல் இருந்தா விற்பாங்களா? விற்க மாட்டாங்கல்ல. கம்பெனிலேருந்து வராமல் இருந்தா விற்க மாட்டாங்க. எப்படி எவ்வளோ லாரி கணக்கில் வருது, அதெல்லாம் விட்டுறாங்க. ஆனால் க கடையில் வந்து சீஸ் பண்ணுறாங்க.
இதை உருவாக்குறது என்னன்னா வந்து யாரு சொல்றது, அதான் தலை மறைமுகமா எல்லாமே பண்றாங்க. அந்த கஞ்சாலாம் வந்து மறைமுகமா வந்து எல்லா இடத்துலயும் விற்கிறாங்க. அதை வந்து விற்கிறத வந்து ரொம்ப தடுக்கணும்.
போதையில்லா தமிழகத்தை உருவாக்குறதுக்காக நீங்க ஒரு ஐடியா கொடுக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஆ போதை வந்து என்ன படுத்திருக்காரு பாருங்க, அதை கேமரா பண்ணுங்க, அது போதையெல்லாம் படுத்திருக்காரு. நைட்டு பத்து மணிக்கு மேல பாருங்க, எல்லாமே போதையில தான் படுத்திருக்காங்க. போதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பொருளாக தான் இருக்கு. அதை ஒழிச்சா தான் நல்ல தமிழகம் பிறக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நேற்று கூட ஒரு பேரணி திருமாவளவன் நடத்தினார். அதெல்லாம் ரொம்ப வரவேற்கான ஒரு விஷயம்தான். அதுக்காக அவர் எதிர்கட்சியா இருந்தாலும் கூட்டணியில இருந்து கொஞ்சம் குரல் கொடுக்காரு. இதை வந்து நாங்கள் ஆதரிக்கோம். உண்மையில நல்ல ஒரு இது.
அதாவது வந்து என்னன்னா வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப போதைக்கு அடிமையாகிறாங்க. அப்படி வந்து அடிமை ஆகக்கூடாது. தடுக்கணும்னா வந்து காவல்துறை வந்து ஒத்துழைப்பு வேணும். ஒத்துழைக்கணும்னா என்ன செய்யறாரு, நேரா போய் ஒரு ஒரு கடையா போய் எல்லா கடையிலையும் போய் ஒரு ஒரு கடையிலையும் ஏதோ போதைப் பொருட்கள் இருக்கிறா ஃபைன் அடிச்சு கண்டிப்பான முறையில வந்து ஒழிக்கணும். அந்த சரக்குலாம் அடிக்கிறாங்க, ரொம்ப பேர் சரக்கு அடிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து தப்பு. அதை வந்து அடிச்சுட்டு எத்தனையோ ஒரு எத்தனையோ குடும்பம் வந்து ஆஹ் மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. அது வந்து என்னன்னா வந்து அதை முற்றிலும் வந்து தடுக்கணும். அதோட என்ன ஒரு கோரிக்கை, இது வந்து ஆஹ் தமிழ்நாடு முதலமைச்சர் வேற அதை மாதிரி கொண்டு போகணும். இதெல்லாம் கொண்டு போகணும். கொண்டு போய் என்ன பண்ணணும்னா டாஸ்மாக்கு முதல்ல வந்து ஒழிக்கணும். டாஸ்மாக்கால ரொம்ப குடும்பங்கள் வந்து ரொம்ப பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள் வந்து நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுக்கணும்னா எந்த மாதிரி கொடுப்பீங்க?
அரசியல்வாதிகளை நிப்பாட்டினா இந்த கஞ்சா போதை எல்லாமே முடிஞ்சிடும். அவங்க வச்சா நடக்கும்.
போகிறோம் அப்படின்ற
பீடி வாங்கினா பிடிக்க மாட்டேங்காங்க. ஒரு சாதாரண அஞ்சு ரூபா கொத்தனார் வேலைக்கு போகிறவன் ஒரு ஐம்பது ரூபா கஞ்சானை வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தால் அவனை ஓடி ஓடி பிடிக்காங்க. ஒரு குவார்டர் பாட்டில் அவங்க தானே விற்காங்க. அந்த குவார்டர் பாட்டில் எதுக்கு அவனை விற்காங்க? அதை நிப்பாட்டி போட வேண்டியதானே. சாதாரண ஒரு எச்சிக்கு வேலைக்கு போகிறவன், ஒரு பாத்ரூமுக்கு வேலைக்கு போகிறவன் ஒரு பீடியை வச்சு ஒரு கஞ்சானை வச்சு ஒரு இடத்துல வச்சா அவனை உடனே பிடிக்கான். சாண்டியை செக் பண்ணி அதை செக் பண்ணுங்க. அவன்கிட்ட வாங்கிட்டு வந்த குவார்டரை வாங்கிட்டு வந்து நம்ம பிடிங்கிட்டு வந்தால் பிடிச்சி வண்டியை பிடிங்கி உள்ள போடுறா, பத்தாயிரம் ரூபா பயன் போடுங்க. அதான் என்ன காரணத்தால?
அப்போ அரசு
அப்போம்னா அரசு தான் இதுக்கு காரணம். அவன் விற்கலாமா, குவார்டரை நூறு ரூபாய்க்கு விற்கலாமா, நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அறுபது ரூபாய்க்கு தான் நம்மளை பிடிச்சி உள்ள கொண்டு வைக்கான். அப்போ என்ன வேலை? அப்போ அரசு தானே காரணம்.
அரசு தான் காரணம்.
அவங்க விற்றா தப்பு இல்லையா, நம்ம விற்றா இப்படியா? இதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. அரசால தான் இது தப்பு.
போதையில்லா தமிழகத்தை நம்ம எப்படி உருவாக்கலாம் அண்ணா?
ஆ. போதையில்லா தமிழகத்தினா கடைக்காட்டில் இந்தமாரி ஒயின் ஷாப்பு அந்தமாரி எதுகளும் வைக்கக்கூடாது. இது அரசு தான் முடிவு எடுக்கணும்.
இதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க இந்த போதை நடமாட்டத்தால?
நாட்டில் போதையில மக்கள் எல்லாம் அதை குவார்டரை நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்க முடியாதுன்னு சொல்லி இதை மூணு போல வாங்கி வாங்கி வாயில் வைக்கான். அதை ஓடி ஓடி பிடிக்காங்க. இவங்க குவார்டரை நிப்பாட்டாங்கன்னா இது நிப்பாட்டிடுவாங்க. இதுக்கு பறக்கிறதே கவர்மெண்ட் தான். அவன் பத்து பாட்டில் இப்போ வண்டியில் ஒரு பீடியை வாங்கிட்டு போனால் பிடிச்சிருந்தான், ஐம்பது ரூபாய்க்கு க புயல வாங்கிட்டு போனால் பிடிச்சிருந்தான். குவார்டர் அங்கே விற்கான், இங்கே நம்மகிட்ட பிடிங்கி துட்டை கொண்டு வந்து அவங்க கொண்டு வித்துருந்தான். அது எதுக்கு தப்பு தானே?
தப்பு.
விற்கலாம், எதுவுமே விற்கக்கூடாது. பீடியை விற்கக்கூடாது, கஞ்சா நிப்பாட்டணும், பிராந்தி பாட்டில் எல்லாத்தையும் நிப்பாட்டணும். இவன் இந்த ஐம்பது ரூபா கஞ்சா தான் குவார்டர் குடிக்காமட்டு இதை ஓடி ஓடி பிடிக்கான். இதுக்கு காரணமே அரசு தான்.
உங்களுக்கு படிக்கிற பசங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்லாம் வருதுன்னு கொஞ்சம் தெளிவுபடுத்தலாங்களா?
யூஸ் பண்ணுறதுனால உடம்புல நல்லா நிறையா நோயெலாம் வருது. அது இப்போ ஸ்கூலில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால அங்கே ஸ்கூலில் வச்சு அவங்க பாட்டு யூஸ் பண்ணிட்டு உட்காந்ததுனால இது மே மேலிடத்துலேருந்து தடை பண்ணால் தான் நல்லது.